மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய குணம் இருக்கிறதால என்னவோ இந்த நேரம் எந்த இடத்துலையுமே பகைங்கிறது இல்லாமலாம் இல்லைங்க. சொந்த பந்த வகையிலையும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி ஏகப்பட்ட பாதிப்பை சந்திக்கக்கூடியதாக தான் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருது. ஆனால் எல்லார்கிட்டையும் நேசமா கருணையோட பழகக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ரொம்ப ரொம்ப வெளிப்படையான இவங்க பேசுவாங்கன்னு சொல்லலாங்க. சிந்தனை சிறப்பாக இருக்கும் இந்த ராசிக்காரங்க. ஒரு ஞாபக சக்தின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்பயுமே சிறப்பு தாங்க. சுதந்திரமா இருக்கணும்னு இவங்க ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி இவங்க பொறுத்த வரைக்குமே இந்த ஏழை, பணக்காரன், சின்னவங்க, பெரியவங்க இந்த வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாங்க. எதையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. எல்லாருக்கும் இவங்க பொறுத்த வரைக்குமே சரியான முடிவு தர தெரிஞ்சிருந்தாலுமே காற்று ராசியா இருக்கிறதால பெரும்பாலும் உங்களுக்கு மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது, கொஞ்சம் குழப்பங்கிறது வந்துடும். இதுதான் உங்களுக்கு இந்த நேரம் ஒரு பலவீனம்னு சொல்லலாம். கற்பனை திறன் சிறப்பாக இருக்கும். எதுவுமே இன்னைக்கான தேவை நீங்க யோசிச்சது கிடையாது. அடுத்து வரக்கூடிய எதிர்காலமும் சிறப்பாக இருக்கணும்னு யோசிக்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு பார்வை யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு தாங்க. நீதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆளக்கூடிய ராசி. அதனாலேயே நீதி, நேர்மை, சட்டம் இந்த விஷயங்கள் எல்லாமே சரியா நடந்துக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில சுய ஒழுக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. அவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா கும்ப ராசிக்காரங்க தான். இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்பு இருக்குதுங்க. அதுவுமே வெளிப்படையா பேசக்கூடிய இவங்க குணத்தால இந்த நேரத்துல ஏகப்பட்ட பாதிப்புன்னு சொல்லலாம். பேராசைங்கிறது இருந்ததில்லை. ஆனா இவங்க ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு செஞ்சாங்கன்னா அந்த விஷயங்கிறது கிடைக்கல. அந்த விஷயமே வேண்டாம், அந்த ஆசை இழந்தாங்களா தான் அந்த ஒரு அந்த ஆசை நிறைவேறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள்ல கும்பராசி அன்பர்களுக்கு எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவு பாருங்க. நீங்க இப்பதான் முதன் முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் ராசி பலன்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கும்பராசியில பொறுத்த வரைக்குமே நட்சத்திர ரீதியாகவும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுங்கிறத பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அதாவது மூன்று நான்கு பாதம், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துல பாதம் ஒன்று இரண்டு மூன்று, இந்த நட்சத்திரக்காரங்களுக்குமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி காலத்துல பொறுத்த வரைக்குமே படாத பாடுபட்டுட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் நீங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பாதிப்பு இருந்திருக்கும். சொந்த பந்த வகையிலையும் சரி, உற்றார் உறவினர் வகையில, நண்பர்கள் வகையில, வீட்டில் வெளியில உங்க சொல்லுக்கு ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது இருந்திருக்காதுங்க. நிறைய மன போராட்டத்தை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். தேவையில்லாத அவமானங்கள், சம்பந்தமில்லாத பல பிரச்சனைகளை நீங்க தலையிடுற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா இந்த காலம் நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை இழந்து நிக்கிறீங்களா, வேலை தேடக்கூடியவங்களா இருக்கிறீங்களா, வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. முயற்சி செஞ்சா போதும், எப்படிப்பட்ட வேலையா இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் நல்ல அமைப்பு, தொழில் ரீதியாகவும் நல்ல அமைப்பு. இனி நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி தாங்க. பெரும்பாலும் குரு பகவான் உங்களுக்கு இந்த நேரத்துல அவருடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது.
உடல் ரீதியான முன்னேற்றமும் இந்த நேரம் கொடுக்கும். ஆனா அக்கறை இந்த நேரம் தேவைப்படுங்க. ஏன்னா வேலை சும்மா கொஞ்சம் அதிகமா இருக்கிறதால இந்த நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுங்கிறது கொடுக்கும். அதே மாதிரி மருந்து மாத்திரை இல்லாம எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க கொஞ்சம் முறையா எடுத்துக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் உடல் நலத்துல பெருசா தொந்தரவுங்கிறது இல்லை. இந்த நேரம் நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா குரு வழிபாட்டை விட்டுறாதீங்க. குரு பகவானுடைய பார்வை சிறப்பாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல என்னதான் ஏழரை சனி காலமா இருந்தாலும் குரு பகவான் வழிபாட்டை செஞ்சு குரு பகவானை இந்த நேரம் நீங்க வலுப்படுத்துனீங்கன்னா, அவருடைய வழிபாட்டை செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டங்கள் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாடு எப்பயுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல லிங்க வழிபாடுகள்ல ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வடிவங்கிறது வழிபடக்கூடிய ஒரு முறையா இருக்குது. அந்த வகையில கும்ப ராசிக்காரங்க இந்த நேரம் நீங்க வாயு லிங்கத்தை வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சவங்க திருவண்ணாமலையில திருத்தலத்துல இருக்கக்கூடிய வாயு லிங்கத்தை வழிபாடு செய்யறது நல்லதுதான். வடமேற்கு திசையில இருக்கக்கூடிய இந்த வாயு லிங்கத்தை நீங்க பெரும்பாலும் இந்த நேரத்தில் வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி உங்களால போய் வழிபாடு செய்ய முடியாட்டாலுமே சிவ ஆலயத்துல இருக்கக்கூடிய நீங்க சிவ ஆலயத்துக்கு போய் நீங்க வாயு லிங்கத்தை மனதார நினைச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. சனிக்கிழமை நாட்களில் சனி ஓரையில இந்த நேரம் செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு ஒரு யோகமான விஷயம், தொழில் ஸ்தானத்துல இந்த நேரம் செவ்வாய் பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே புதன் பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே பண வரவு உங்களால அமோகமா கொண்டு வர முடியுங்க. ஒரு தினசரி குடும்பம் நடத்துறதுக்கே பணம் ஒரு வருமானத்தை கொண்டு வர முடியலேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் வருமானத்தை கொண்டு வரக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பா இருக்குதுங்க. அதுவுமே குலத்தொழிலா செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வேற வேலையை விட்டுட்டு உங்களுடைய குலத்தொழிலை எடுத்து நடத்த போறீங்க, அதுலயுமே சிறப்பு தான். வேலை ரீதியா தொழில் ரீதியா இந்த நேரம் எது செஞ்சாலும் இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்குதுங்க. வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். கூட பிறந்தவங்க வழியில நல்ல மாற்றம், பிள்ளைகளுடைய பேர்ல ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் அமையும். நிறைய பேருக்கு இந்த திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே பாதிப்பு கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்பா இருக்குது. உங்க குழந்தைகளுடைய சுப நிகழ்வு சம்பந்தப்பட்ட முயற்சி உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரமா தான் கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான கிரகங்களுடைய நகர்வுங்கிறது இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான். நிறைய பேர் வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தை மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலையில ஒரு நல்ல நிலை இருந்திருக்காது. இந்த வேலையை செய்யலாமா வேற வேலைக்கு போகலாமாங்கிற ஒரு குழப்பத்திலேயே அந்த வேலையில தொடர்ந்து இருந்துட்டு இருந்திருப்பீங்க. நிச்சயமா தொழில் ரீதியா ஒரு வலுவான அமைப்புங்கிறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அந்த வகையில வேலை ரீதியா நீங்க எந்த முயற்சியா இருந்தாலும் செய்யலாம். குருன்னு சொல்லக்கூடியவர் இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த பிள்ளை பேரு, திருமணம், செல்வ சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறார். சனி பகவான் சொன்னாலே நிறைய பேருக்கு பயம் இருக்கும். அதுவுமே இந்த நேரத்துல கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கூடவே குரு பகவானுடைய பார்வை பலங்கிறது கிடைக்கிறதால இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றத்தை தருவாங்க, நிதானத்தை கற்று தருவாங்கன்னு சொல்லலாங்க. அந்த நிதானத்தால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. பெரும்பாலும் இதுக்கு முன்னாடி எந்த விஷயம் எல்லாமே தோல்வி அடைஞ்சதோ அந்த விஷயத்துல எல்லாமே வெற்றி தரக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குது. என்ன குறையோ உங்க வாழ்க்கையில என்ன குறையோ அந்த குறை நிவர்த்தி ஆகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பனிப்போர் நீங்குங்க, அன்பு அதிகரிக்கும், காதல் அதிகரிக்கக்கூடிய நேரம். வீடு கட்டணும்னு நினைச்சீங்கனாலும் சரிங்க, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அது சம்பந்தமா வங்கி கடன் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நகை வாங்குறது, சொத்து வாங்குறது, இப்படி அடுத்தடுத்து சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. பெரும்பாலும் தங்கத்துல முதலீடு செய்யக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு உண்டு. அது வகையில அந்த வகையில நீங்க முயற்சி கொடுக்க பாருங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை. அதே மாதிரி வேலை ரீதியா இந்த நேரம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லாம தொழில் செய்யறதுக்கு உண்டான ஒரு கடன் உதவிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புமா இருக்குதுங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல நேரம் தான். குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணை வழியில ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். பெரும்பாலும் ஒரு மன ரீதியா இறுகி போயிருந்த உங்க மனசு ஒரு மென்மையா மாறக்கூடிய நேரம் தான். ஏன்னா ஒரு அவ்வளவு பயங்கிறது இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாமே வாழ்க்கையில நீங்க பட்ட அடியால நிறைய விஷயங்களை பாதிப்பு உணர்ந்திருப்பீங்க. அடுத்து என்ன செய்யறது தெரியாம ஒரு குழப்பம், பதட்டத்திலேயே பாதி வாழ்க்கை போயிருக்கும். ஆனா இந்த நேரம் உங்களுக்கு அந்த பதட்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. ஏன்னா குரு பகவானுடைய அமைப்பு குடும்பஸ்தானத்தை பாக்குறதால குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு பல பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு ஒரு தெம்பை தரும். இது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பு தான். அதே சமயம் இந்த அறிமுகம் இல்லாத நபர்களை நம்புறாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. சொந்த பந்த வகையில கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். ஏன்னா சொந்த பந்த வகையில பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் எதிர்வாதம் வைக்கிறது, வீண் பழி கொண்டு வந்து விடுறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இருக்கும். அதனால கொஞ்சம் அதிகமா சொந்த பந்த வகையில நீங்க நெருக்கம் காட்டாம இருந்துட்டாலே பல பாதிப்பு நீங்க கூடிய அமைப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து கும்பராசி என்பவர்கள் நட்சத்திர ரீதியை நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் செவ்வாய் பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே வருமானம் சிறப்பாக கொண்டு வர முடியுங்க. அதே சமயம் செலவுல கவனம் கொடுக்கணும். வருமானம் எந்த அளவுக்கு இருக்குதோ கொஞ்சம் செலவும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால வரவு செலவை கொஞ்சம் திட்டமிட பாருங்க. வியாபாரம் தொழில் சிறப்பாக தான் இருக்குது. புதுசா முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அதோட நிலைமை அறிஞ்சு, அதாவது வரக்கூடிய விஷயங்கள் பின்னாடி வரக்கூடிய எதிர்காலத்தை நீங்க கணக்கு போட்டு நீங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் சிறப்பா இருக்குதுங்க. நிறைய நல்லது நடக்கக்கூடிய நேரம் தான். பயப்பட வேண்டாம், தெம்போடு இருங்க, தைரியத்தோடு இருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்குள்ள ராகு சப்தமஸ்தானத்துல கேது இருக்கிறதால ஒவ்வொரு வேலையும் நீங்க பார்த்து தான் செய்யணும், கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி மனசுக்கு உங்களுக்கு பிடிக்கல, ஒருத்தரோட பழக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு சரிவல்ல அப்படின்னா அவங்கள விட்டு விலகி இருக்கிறதா நல்லது. ஏன்னா தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நேரம். கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பா எந்த வேலையும் செஞ்சிடாதீங்க.
மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான நேரம் தாங்க. நிறைய நல்ல பலன் தரக்கூடிய நேரம். ஆயுள் ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை. குழந்தைகள், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குருவோட பார்வைங்க, நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பா இருக்குது. குடும்பத்திலுமே நிம்மதியான சூழ்நிலை தான். இதுக்கு முன்னாடி எந்த பாதிப்பு இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. ஏழரை சனி காலமா இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலகட்டம் குருவோட அனுகிரகங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால இந்த காலகட்டம் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. ஏன்னா நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய காலகட்டம். நேர்மறை சிந்தனைகள், நல்ல விஷயங்கள் நீங்க சிந்திக்க சிந்திக்க நல்லதா நடக்கக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.